சிலாங்கூர் கோலகுபு பாரு தொகுதிக்கான இடைத்தேர்தல் இங்குள்ள உலு சிலாங்கூர் பல்நோக்கு மண்டபம் மற்றும் மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் நாளை வேட்புமனு தாக்கல் நிகழ்வுடன் தொடங்குகிறது. ஆர்வமுள்ள வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய காலை 9 மணி முதல் 10 மணி வரை 1 மணி நேரம் அவகாசம் வழங்கப்படும். அதன் பின்னர் இடைத்தேர்தலில் போட்டியிட தகுதியுள்ள வேட்பாளர்களின் பட்டியலை தேர்தல் அதிகாரி அறிவிப்பார். இந்த இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளராக இயக்கவாதியும் நிகழ்ச்சி தயாரிப்பாளருமான பாங்சாக் தவோ அறிவிக்கப்பட்டுள்ளார். அதே சமயம் பெரிகத்தான் நேஷனல் சார்பில் பெரசத்து கட்சியின் உலு சிலாங்கூர் தொகுதி இடைக்கால தலைவர் கைருல் அசாரி சவுட் களமிறக்கப்பட்டுள்ளார். நாளை வேட்புமனு தாக்கல் முடிந்தவுடன் தேர்தல் பிரச்சாரம் தொடங்கும் என்றும் மே 10ஆம் தேதி இரவு 11:59 மணி வரை 14 நாட்களுக்கு பிரச்சாரம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே நாளை காலை கோலகுபு பாருவில் வானிலை தெளிவாக இருக்கும் என்றும் பிற்பகல் மற்றும் மாலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளதாக மலேசிய வானிலை ஆய்வுத்துறை தனது இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.